பிரித்தானியாவில் உள்ள நகரம் ஒன்றின் புதிய ஆளுநராக முதல் முறையாக ஈழத்தமிழர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தை பின்புலமாக கொண்ட பொறியியலாளரான இளங்கோ இளவழகன் ஆளுநராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இப்ஸ்விச் மாநகராட்சியின் வருடாந்த கூட்டத்தில் அதிக வாக்குகளை பெற்று இளங்கோ ஆளுநராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வேட்புமனுவை முன்மொழிந்த நகராட்சி தலைமை ஆளுநர் நிக் மெக்டொனால்ட் தான் பதவியில் இருக்கும் ஆண்டில் பொது தேர்தல் முடிவை இளங்கோ இளவழகன் அறிவிப்பார் என்று அறிவித்துள்ளார். நான் இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த பெரிய நகரத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டமைக்கு மிகவும் பெருமைப்படுகிறேன் என்று இளங்கோ இளவழகன் குறிப்பிட்டுள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற பதவியேற்பின் போது இப்ஸ்விச் தமிழ் சமூகத்தின் உறுப்பினர்கள் பலரும் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இந்நிலையில் புதிய மேயராக இளங்கோ இளவழகன் நியமிக்கப்பட்டமைக்கு அங்குள்ள தமிழ் சமூகம் வாழ்த்து தெரிவித்து நிகழ்வு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது. இலங்கையில் நிலவிய போர் காரணமாக பிரித்தானியாவுக்கு இடம்பெயர்ந்து புகலிடம் கோரிய நிலையில் அகதி அந்தஸ்தினை இளங்கோ பெற்றிருந்தார். ஆரம்பத்தில் கிழக்கு லண்டனில் உள்ள இல்ஃபோர்ட்டுக்கு குடிபெயர்ந்ததோடு 2006 இப்ஸ்விச்சுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் இளவழகன் 2014 சென்ட் ஜான்ஸ் தொகுதிக்கான தொழிற்கட்சி உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.